ஓகே, இன்னொரு ட்ரிங்க் நான் சொன்னல இல்லைங்களா, இப்போ வீட்டிலே நம்ம ரெடி பண்ணக்கூடியதுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ தனியா விதைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த கொத்தமல்லி விதைன்னு சொல்கிறோம்.
ம். ஆமா.
ஸோ இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நம்ம எடுத்துட்டு இப்போது மற்ற மூலிகைகள் எல்லாமே டென் கிராம்ஸ் இதில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ எல்லாமே நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ தனியா விதைகள் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஏலக்காய். ஸோ ஏலக்காயும் நமக்கு ஆசிட் அதிகமாக இருந்துச்சுனாவோ இல்லை அல்சர் இருந்தாவோ அதை குறைக்கிறதுக்கு ஏலக்காய் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஸோ ஏலக்காய் வந்து டென் கிராம்ஸ் போதும்.
ம்.
சிற்றரத்தை டென் கிராம்ஸ், திப்பிலி டென் கிராம்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். சீரகம், பெருஞ்சீரகம், ஸோ இது ரெண்டுமே தனித்தனியாக டென் டென் கிராம்ஸ்.
ம்.
கருஞ்சீரகம், ஸோ இதுவும் வந்து டென் கிராம்ஸ் எடுத்துக்கணும்.
ம்.
ஸோ இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு, ஸோ இது டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் ஒரு மூணு கிளாஸ் தண்ணியில் நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி குடிச்சிடணும்.
ஓகே. ஓகே.
ஸோ வேணும்னா இதில் கொஞ்சம் மின்ட் லீவ்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை துளசி லீவ்ஸ் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ரிங்க் டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும்.
ஓகே.
ஸோ இதனால் நமக்கு அல்சர்லாம் வருமா இல்லை பாடி ஹீட் ஆகுமா இந்த ப்ராப்ளமே வேண்டாம். ஸோ அது அந்த டவுட்டே வேண்டாம். ஏன்னா நம்ம ரெகுலராக குடிக்கும்போது ஈஸியாக நமக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா பாடி பெயின் இருந்தாலும் இதை நம்ம குடிச்சிக்கலாம்.